யாருக்காகவும் எதற்காகவும் எப்பொழுதும் என்னை விட்டு கொடுக்காத என் அக்காவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீ காட்டும் அன்பிற்கு இந்த உலகத்தில் ஈடு இணை எதுவும் இல்லை. என் அன்பு அக்காவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மறுஜென்மம் என்று ஒன்று இருந்தால் அதிலும் நீயே என் அக்காவாக பிறக்க வேண்டும். பாசமான என் அக்காவிற்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தாயின் அன்பை காட்டிலும் மேலான அன்பை காட்டும் அக்காவுக்கு இந்த சிறப்பான நாள் மட்டும் அல்ல, வாழ்க்கை முழுதும் அன்பும் ஆனந்தமும் அமைய எனது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. நான் வாடிய போது எனக்கு தைரியம் கொடுத்தும், நாம் துவண்ட போது என்னை தூக்கி பிடித்தும் என்றும் என்னுடன் இருக்கும் என் அன்பு அக்காவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.